நின்று கொண்டிருக்கின்றார்கள். இது தேர்தல் காலகட்டம். திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில தான் இன்னைக்கு நாங்க எங்களோடு சேர்ந்த அண்ணன் டிடிவி அவர்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ஏ சி சண்முகம் அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்னா எல்லாம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு தேர்தலுடைய பரப்புரையில நாங்க செயல்பட்டு இருக்கோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தேவேந்திர பாண்டியன் கமிட்டி செயலாளர் மற்றும் இங்கே இருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிர் மேலான சமுதாய சொந்தக்காரர்களுக்கும் வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் ஒரு வித்தியாசமான தேர்தல். இது வரைக்கும் இந்த ராமநாதபுரம் பாராளுமன்றத்துல இப்படி ஒரு வேட்பாளர் நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அதுதான் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன். நானும் அவரும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அண்ணன் தம்பியா இருந்துட்டு இருக்கோம். அரசியல் வேறு, அரசியல் மீறப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருந்துட்டு இருக்கோம். இந்த தேர்தல் காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பு பலாப்பழ சின்னத்துல அண்ணன் நிக்கிறார். என்ன சின்னம்? பலாப்பழம் பாத்திருக்கீங்களா? தெரியுமா தெரியாதா? நான் தான் பலாப்பழமே, நீங்க என்ன பாக்கலீங்களா? பலாப்பழம். ஏன்னு கேட்டா இதுக்கு முன்னால எத்தனையோ சின்னத்துக்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டீங்க. சூரியனுக்கு போட்டீங்க, ரெட்டைலைக்கு போட்டீங்க, எல்லாத்துக்கும் போட்டீங்க. ஆனா ராமநாதபுரம் மாவட்டத்துல தேவரும் தேவேந்தரும் ஒற்றுமையா இருப்பதற்கு இது ஒரு வழிவகுக்கக்கூடிய தேர்தல் தான். நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா நம்ம சூழ்ச்சினால, அரசியல் சூழ்ச்சினால நம்ம ரெண்டு பேரும் பிரித்து ஆண்டவன் போறா யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிட கட்சி திமுக தான். இதுதான் நம்மள ரெண்டு பேரும் சேர விடாம இப்ப அண்ணன் தம்பியா இருந்தா பூரா பிரிச்சுட்டாங்க சண்டாளைங்க. இப்ப அந்த நிலையை மாத்துறதுக்கு ஓபிஎஸ் அண்ணனும் ஜேபி ஒன்னா சேர்ந்து நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாத்தீங்களா இல்லையா? அதே மாதிரி தென்காசி பாராளுமன்றத்துல நான் நிக்கிறேன். அங்க தாமரை சின்னத்துல ஓபிஎஸ் அண்ணன் ஆட்கள் ஃபுல்லா அங்க டிடி அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ஆட்கள் ரெண்டு பேரும் பயங்கரமா வேலை செய்யறாங்க. நானும் ஜெயிக்கணும், அண்ணன் ஓபிஎஸ் ஜெயிக்கணும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டு போடணும்ல, போடணும்ல. அதுக்கு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். ஏன்னா நீங்க சொன்னதை செய்வீங்கன்னு நீங்க நம்பிக்கை இருக்கு. போதும் போதும், இவ்வளவு நாள் அவன்கிட்ட ஏமாந்த காலம்லாம் போதும். நான் கேட்கிறேன், திமுக காரன் வந்தா மறிச்சு கேளுங்க, நவாஸ் கனியா நவாஸ் கனியா அதனால எப்பயா இருந்தாலும் ஏதாவது உங்களுக்கு செஞ்சிருப்பாரா சொல்லுங்க.
உங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டான் ரெண்டு பேரையுமே. தேவரையும் விட மாட்டான், தேவேந்திரன் விட மாட்டான். நம்ம நம்ம வீட்டுக்குள்ள அவன் சாப்பிடுவானா? வரமாட்டான். நம்ம ரெண்டு பேரும் தான் இப்படி ஏமாந்துகிட்டு இருக்கோம். இனிமே அந்த நிலை மாறணும்னா அந்த ஓபிஎஸ் அண்ணா வரணும். அதுக்கு நீங்க எல்லாம் என்ன சின்னம்? பலாப்பழம் சொல்லுதான் மறந்துடாதீங்க. பலாப்பழம் ஜாக் ஃப்ரூட் உடம்புக்கு நல்லது. அவர் வந்தா அந்த ராமநாடுக்கு நல்லது. அதனால இன்னைக்கு மெகா கூட்டணி அமைச்சு திரு நரேந்திர மோடி, மீண்டும் மோடி வேண்டும் மோடி, இந்த இது இந்தியா முழுவதும் ஒரு ஸ்லோகமாவே எல்லா மக்களும் சொல்றாங்க. ஏன்னு கேட்டா எங்க கிட்ட பிரதமர் மோடி இருக்கார், திமுக கிட்ட பிரதமர் யாரு சொல்ல சொல்லுங்க. திமுக வருவாங்கல்ல, இப்ப வருவாங்களா? திமுக காரங்க வருவாங்கல்ல, ஓட்டு கேட்க வருவாங்க. ஐயா உங்க பிரதமர் யார் யார் சொல்லுன்னு கேளுங்க. தெரியாது. இல்ல நம்ம அண்ணன் எடப்பாடியா இருக்காரு பாருங்க, ரெண்டையில புடிச்சுக்கிட்டு மூணு மூணு பேரை பிரிச்சு அடிச்சுட்டு அவர் நான் தாண்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க, தாங்கிற அகத்துல இருக்காரு பாருங்க. அவரு கட்சியில இருந்து யாரு வந்தாங்கன்னா உங்களுடைய வேட்பாளர் யாரு? பிரதமர் வேட்பாளர் யாரு? அவர் இருக்காங்களா? இல்ல. பிரதமர் வேட்பாளரே இல்லாம பாராளுமன்றத்துல போய் இவங்களுக்கு என்ன வேலைங்க? ஒரு வேலையும் கிடையாது. வேலையே இல்லாம வெட்டியா போறவனுக்கு வாக்களிக்கணுமா நீங்கிறதா வாக்காளர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளை சிந்திச்சு பாருங்க. நான் சொல்றது உண்மையா பாருங்க. பாராளுமன்றத்துக்கு போய் இவங்க யார்கிட்ட போய் பேச போறாங்க? பிரதமர் வேட்பாளர் இல்ல, இவங்களுக்கு பிரதமரும் கிடையாது. ஒழுங்கா முறையில எங்களுக்கு ஓட்டை போட்டு பேச வீட்டுல படுத்துக்கலாம்ல, தேவையில்லாம அவங்க நிக்கிறாங்க. அதனால வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ஜெயிக்கணும். நான் தென்காசியில நான் ஜெயிக்கணும். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேருக்குமே பிரதமர் ரொம்ப நண்பர். அதை போல புரிஞ்சுக்காங்க. பிரதமர் வந்து எங்க ரெண்டு பேருக்குமே நல்ல நண்பர். நீங்க பார்த்திருப்பீங்க டிவில ரெண்டு பேரும். அதனால இந்த தொகுதி மேம்படணும், நல்ல வளர்ச்சி அடையணும். அதுக்கு சரியான கேண்டிடேட் இப்பதான் மாட்டிருக்கு. இதுக்கு முன்னாலாம் நான் பார்த்தது இல்ல. இதுக்கு முன்னால நம்ம பிரச்சாரத்துக்கு கூட வந்திருப்போம். ஆனா இப்பதான் சேவை செய்யக்கூடிய மனங்க மனப்பாங்குடைய அண்ணன் ஓபிஎஸ் அவருக்கு என்ன சின்னம்? போய் சத்தமா சொல்லுங்க. பலாப்பழம், பலாப்பழம், பலாப்பழம்னு சொல்லிட்டே இருக்கணும். காலைல தூங்கும் போது பலாப்பழம், எந்திரிக்கும் போது பலாப்பழம், படுக்கும் போது பலாப்பழம். தேர்தல் முடிவு வரைக்கும் பலாப்பழத்தை மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் வீடு வீட்டுக்கு பலாப்பழத்தை வெட்டி நல்லா சாப்பிடுவோம். சரியா? நம்முடைய சின்னம் நல்ல சத்தமா சொல்லுங்க. ஏழைகளின் சின்னம், என்னுடைய சின்னம், தாய்மார்களின் சின்னம், காவல்துறை அதிகாரிகள் சின்னம், காவலர் சின்னம், எதிரிகளுக்கு சிம்மன சொப்பனமா விளங்குகின்ற சின்னம், ஜெயிக்க போகிற சின்னம். மறந்துடாதீங்க, பலாப்பழத்தை மறந்துடாங்க. மீண்டும் வெற்றியோடு உங்களை சந்திப்போம் இருவரும் என்று கூறி உங்களை.